தாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதி சத்த நமஸ்காரம் உண்டாகக்கடவது.
இயேசு அழைக்கின்றார், இயேசு அழைக்கின்றார். ஆவலாய் தன் கரத்தை நீட்டி அன்பாய் அழைக்கின்றார். ஆவலாய் தன் கரத்தை நீட்டி அன்பாய் அழைக்கின்றார்.
கவலை மிகுந்தோரே,
கலங்கி தவிப்போரே, கவலை நீக்கி கலக்கம் போக்க கடவுள் அழைக்கின்றார். கடவுள் அழைக்கின்றார்.
உலகின் மனிதனே,
உன்னையே எண்ணிப்பார். உலகம் அனைத்தும் உனதானாலும்
உனக்கு என்ன லாபம்?
உனக்கு என்ன லாபம்? இயேசு அழைக்கின்றார், இயேசு அழைக்கின்றார். ஆவலாய் தன் கரத்தை நீட்டி அன்பாய் அழைக்கின்றார்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு தம் சீடரை பார்த்து, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்து கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவர். மாறாக என் பொருட்டு தம்மையே அழித்துக் கொள்ளுகிற எவரும் வாழ்வடைவர். மனிதர் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கிக் கொண்டாலும் தம் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? அவர் தம் வாழ்வுக்கு ஈடாக எதை கொடுப்பார்? மானிட மகன் தன் தந்தையின் மாட்சியோடு தம் வானதூதருடன் வரப்போகிறார். அப்பொழுது ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயலுக்கு ஏற்ப கைமாறு அளிப்பார். நான் உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், இங்கே இருப்பவருள் சிலர் மானிட மகனது ஆட்சி வருவதை காண்பதற்கு முன் சாக மாட்டார் என்றார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Those who lose their life for my sake will find it. என் பொருட்டு தம்மையே அழித்துக் கொள்ளுகிற எவரும் வாழ்வடைவார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதரி சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நமக்கு புனித வெள்ளியை ஞாபகப்படுத்துகின்ற வெள்ளிக்கிழமை. ஆகவே இயேசுவினுடைய பாடுகள் நமக்காக அவர் தன்னையே பலியாக தன் வாழ்வை, தன் உடலை, தன் இரத்தத்தை, தன் தாயை அர்ப்பணித்த தினம். அந்த அர்ப்பணிப்பை, தியாகத்தை நாம் நினைவு கூர்தல் வேண்டும். இதை மனிதன் மறக்கலாகாது என்பதை கருத்தில் கொண்டு இந்த தியானத்தை மேற்கொள்வோம். I am wheat for him, ground fine by the lion's teeth, to be made purest bread for Christ. Earthly longings have been crucified in me. There is left no spark of desire for mundane things, but only a murmur of living water that whispers within me, come to the Father.
நான் இயேசுவுக்கான கோதுமை. சிங்கங்களின் பற்களால் அரைக்கப்பட்டு இயேசுவின் அப்பமாக மாற வேண்டும். உலக ஏக்கங்கள் சிலுவையில் அறையப்பட்டு விட்டன. உலக ஆசையில் துளியும் என்னில் இல்லை. தந்தையிடம் வாரீர் என்ற சலசலக்கும் நீரின் மெல்லிய ஓசையே என்னுள் கேட்கிறது. உன்னதரின் சொல் கேட்பவர் உன்னதத்தை உணர்வர் என்பதுதான் கடந்த ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து நம்முடைய சிந்தனைக்கு தியானத்துக்குரிய வசனமாக வைத்து இயேசுவினுடைய மறுரூபத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். உன்னதரின் சொல் கேட்பவர் உன்னதத்தை உணர்வர். அந்த உன்னதத்தை உணரும் பொழுது உலகத்தளவு ஆசைகளோ அல்லது பற்று பாசங்களோ நம்மை கீழே இழுக்கக்கூடாது. இந்த உலக ஆசைகளிலிருந்து நான் விடுபட வேண்டும். புனித சூசையப்பர் நல்ல உதாரணம். இல்லற தாமரை இலை மேலே துளி நீராய் வாழ்ந்த புனிதரே. தாமரை இலை மேல தண்ணி ஒட்டாது, தண்ணியில தான் இருக்குது. ஒரு துளி தண்ணீர் இருந்தால் கூட அது தனித்து நிற்கும். ஒரு காற்றடிச்சா அந்த தண்ணி மறுபடியும் தண்ணீருக்கு போய்விடும். அப்படி ஒட்டாமல் இருத்தல் என்பது ஆன்மீகம். அத்தகைய பரவச நிலையில் இருந்தவர் புனித சூசையப்பர். ஒரு ஞானி ஒரு காட்டிலே தவம் செய்கிறார். ஒரு விறகு வெட்டி அவரிடம் வந்து நொந்து கொள்கிறான். ஐயா, என் வாழ்க்கை மிக மிக கடினமாக இருக்கிறது, வயிற்றுக்கும் வாயுமாக நான் உயர முடியாதா? அப்பொழுது அந்த ஞானி சொல்வார், இந்த காட்டுல ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துக்கு செல், அங்கு வெள்ளி கிடைக்கும். அதே போல பார்க்கிறான், வெள்ளி கிடைக்குது. அடடா பரவாயில்லையேன்னு சொல்லி வெள்ளியை எடுத்து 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 விற்கிறான். அது ஒரு 5 வருஷம் தீர்ந்து போச்சு. அப்புறம் மறுபடியும் அந்த ஞானிகிட்ட போய் கேட்கிறான், ஐயா வெள்ளியும் தீர்ந்து போச்சு. சொல்றான், இன்னொரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் போய் அங்கே இருக்கக்கூடிய ஒரு மலையின் இந்த பகுதியில் வெட்ட ஆரம்பித்தா என்றால் அங்கு தங்கம் கிடைக்கும். அவன் இப்ப தங்கத்தை தேடிட்டு போல, அந்த ஞானி முன்னாடி சாஷ்டாங்கமா விழுந்து, ஐயா இதெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சும் இங்கே நீ ஒரு பரதேசி போல உட்கார்ந்து இருக்கிறியே, அது எப்படி? அது எனக்கு கற்றுக்கொடு. எனக்கு வெள்ளியும் வேணாம், தங்கமும் வேணாம், செம்பும் வேணாம், இந்த வாழ்க்கைக்கு வயிற்றுக்கும் வாய்க்கும் படுகின்ற அல்லல் வேண்டாம். உன்னை போல நான் உத்தமத்தை உணர வேண்டும். அந்த உத்தமத்தை உணர வேண்டும் என்றால் இந்த பற்று பாசங்கள், பற்றற்றான் பற்றினை பற்றுக.
என்று சொல்லப்படுகிறது அல்லவா? எவ்வளவு உண்மை! சித்தமே புகுந்து எம்மை ஆட்கொண்டு தீவினை கெடுத்து உய்யலாம் பக்தி தந்து தன் பொற்கழற்கணை வைத்திடும் அத்தன் மாமலர் சேவடிக்கண் நம் சென்னி மன்னி மலருமே. திருவாசகம். என்னுடைய தலையை சென்னி மகுட முடிபுனைந்த மன்னர் கோத்திர மாதவா என்று சூசையப்பருடைய பாடலில் வருகிறது. பழைய தமிழ் வார்த்தை. என்னுடைய தலையை என்றால் என்னுடைய சித்தத்தை, எண்ணத்தை அனைத்தையும் உன்னுடைய பாதத்தில் சரணாகதியாக்குகிறேன். என் சித்தம், என் சித்தத்துக்குள் புகுந்து, எப்படி தேவதாய் அந்த பேரறிவை சிற்றறிவு ஏற்றுக்கொண்டதோ அதே போன்று நான் என் சித்தத்திலே உம்முடைய சித்தத்தை வைத்துக்கொண்டு உம்முடைய பாதத்தில் என்னுடைய தலையை சாய்த்து என்னையே அர்ப்பணிக்கின்றேன். அதுதான் உண்மையான அர்ப்பணம். Doubt looks back, worry looks around, faith looks up. சந்தேகம் பின்னால் பார்க்கும், சுத்தி முத்தும் பார்க்கிறோம், என்ன சத்தம், எங்கிருந்து வருது, அது இரவு என்றால் சொல்ல வேண்டாம். ஆனால் இந்த தீய ஆவி என்ற சாத்தான் நம்மை சுற்றி வரும். அது கவலை சுற்றி சுற்றி வரும். நம்பிக்கை மேல் நோக்கி பார்க்கும். நம்பிக்கை, விசுவாசம், நம்பிக்கை. ஆண்டவர் மீது நான் பற்று வைத்திருக்கிறேன், அவருடைய பாத கமலத்தை நான் பற்றி கொண்டிருக்கிறேன். எதுவரினும் ஏற்பேன், வறுமையிலும் வாழ்வேன், வளமையிலும் வாழ்வேன். ஆண்டவரே, நீரே எமக்கு எல்லாம், நீரே என் கேடயம், நீரே எனக்கு எல்லாம் என்ற வகையில நம்முடைய நம்பிக்கை இருத்தல் வேண்டும். Saint Augustine quotes, when one loves, one does not suffer. If one does suffer, the very suffering is loved. ஒருவன் அன்பு செய்யும் போது அவன் துன்பப்படுவதில்லை. அப்படியே துன்புற்றாலும் அந்த துன்பமே நேசிக்கப்படுகிறது. நல்ல உதாரணம் பிரசவ வலி. அந்த ஒரு புதிய பிறப்பை, குழந்தையை உலகிற்கு கொடுத்திருக்கிறோம் என்ற அந்த மகிழ்ச்சி அந்த துன்பத்தை, அந்த வேதனையை, வலியை மறக்க வைக்கிறது அல்லவா? எந்த சூழ்நிலையிலும் தாய் தந்தையர் தன் பிள்ளைகளுக்காக எவ்வளவு தூரம் தியாகம் செய்கிறார்கள். அந்த தியாகத்தை பிள்ளைகள் உணர வேண்டும். அன்பு மக்களே, உணர செய்யுங்கள். இந்த விழுமியங்களை கற்றுக் கொடுக்காவிட்டால் உறுதியாக அவர்களுடைய விசுவாசமோ நம்பிக்கையோ இறை அன்போ பிற அன்போ இல்லாவிட்டால் தடம் புரள, தரம் குறைய வழி உண்டு, வாய்ப்பு உண்டு, நடக்கும். அதுக்கு தான் இந்த ஆன்மீகம் எல்லாம். இந்த ஃபெய்த் ஃபார்மேஷன் என்பது எப்படி இருக்க வேண்டும்? உறுதியாக இருக்க வேண்டும்.
அதை நாம் கற்றுத்தருவோம். தியாகத்தினால் தீர்வு வரும். இது தேவன் சித்தம். மாயையில் மயங்கும் மனிதனாகி விடாதே. அதில் எல்லாம் சுகம், சோரே சொர்க்கம் என்றார் இயேசுமாக்காவியம். த பேசிக் நீட்ஸ் ஒவ்வொருத்தருக்கும் தேவை. ஆனால் அதுதான் உலகம் அல்ல. எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம், எஞ்சான் உடம்புக்கு வயிறு பிரதானம் அல்ல. ஆகவே எதற்கு நான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை உணர்தல் வேண்டும். சென்ட் பீட்டருடைய ஜெபத்தை சொன்னேன், நான் கோதுமையாக அரைக்கப்பட வேண்டும். இதை அந்தியோக்கு இஞ்ஞாசியாரும் சொன்னார். இப்பொழுது லோயோலா இஞ்ஞாசியாருடைய ஜெபத்தை சொல்லி முடிப்போம். முழந்தாள் இருப்போம். Take, Lord, and receive all my liberty, my memory, my understanding, and all my will, all that I have and possess. You have given them to me, to you, O Lord, I restore them. All things are yours. Dispose of them according to your will. Give me your love and your grace, for this is enough for me. Ignatius of Loyola. என் தேவனே, எனது சிந்தனை, சொல், செயல், அறிவுத்திறன், விருப்பு வெறுப்புகள் என்னுடையன யாவற்றையும் எடுத்து ஏற்றருளும். யாவும் உன் கருணையின் கொடைகள். அனைத்தையும் உமக்கே சமர்ப்பணமாக்குகிறேன். உம் திருவுளப்படியே எடுத்தாளும் உம் அன்பையும் அருளையும் தாரும். அதுவே எனக்கு போதும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். ஆண்டவரே, அனைத்துலகின் இறைவா உம்மை போற்றுகிறோம்.
இதயம் பாடும் இனிய பாடல் இறைவா உமக்காக.
இறைவன் என்ற
ஈகத்தில் காணும் படைப்பு யாவும் இறைவா எனக்காக. நினைத்தே நினைத்தே நான் தர அனைத்தும் உந்தன் காணிக்கை. நினைத்தே நினைத்தே நான் தர அனைத்தும் உந்தன் காணிக்கை.
நினைத்து நான் தர
என் இதயம் பாடும் இனிய பாடல் இறைவா உமக்காக. இயேசுவின் மதுரமான திரு இருதயமே எங்கள் மேல் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே எங்கள் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களே, தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.